Mooligai Kappom அன்பர்களுக்கு வணக்கம். நான் கண்ணகி ராஜகோபால், சென்னையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நாம் வந்து எங்களுடைய தோட்டம், அதாவது வீட்டை சுற்றி நான் எப்படி வந்து தோட்டம் அமைச்சிருக்கேன் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது சின்ன இடம்தான், வீட்டை சுற்றி நாலு பக்கமும் இடம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் மூலிகைகளும், ஒரு பக்கம் காய்கறிகளும், ஒரு பக்கம் பழ வகைகளும், ஒரு பக்கம் பூச்செடிகளும் அந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த சின்ன இடத்துல கூட நம்ம வந்து ஈஸியாக நமக்கு வந்து தோட்டங்கள், நமக்கு தேவையான காய்கறிகள், பழ வகைகள் இது எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்களா பாவக்கொடி, பன்னீர் பாவை, பா பாவக்கான்னு சொல்லுவாங்க. சின்ன சின்னது, அதாவது மிதி பாவையோட கொஞ்சம் பெருசாக இருக்கும் பன்னீர் பாவக்காய். இது கடையில் வந்து ரொம்ப விலை அதிகங்க. இது அதிகமாக காய்க்காது, ஆனால் லேசான கசப்பு இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன். ட்ராகன் இப்போ தான் வந்து மொட்டு வச்சுருக்கு, வெள்ளை கலரு. நான் மொத்தம் ஒரு பதினஞ்சு வகையான ட்ராகன் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து வெள்ளை. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மா வகைகள். இப்போ மா வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வகையான மா வகைகள் வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா பனானா, தாய்லாந்தோட பனானாவாக இருக்கட்டும், இந்தோனேஷியா வெரைட்டியாக இருக்கட்டும், அமெரிக்காவோட ரெட் பால்மராக இருக்கட்டும், அதே மாதிரி பங்களாதேஷோட கோர்மோட்டி, அது மாதிரி நிறைய வகைகள், ஜப்பானோட மியாசாக்கி, ஆஸ்திரேலியாவோட ஆர் டூ இ டூ, இந்த மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு வகையான மா வெரைட்டி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சுருணம் செரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழ வகைகள்ங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஒரு மாதிரி அந்த சாப்பிடும்போது ஒரு கற்பூர வாசனையோடு இருக்கும் இந்த பழம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சிகப்பு, புளி புளிப்பும் இனிப்பும் கலந்தது மாதிரி இருக்கும். புளிப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். இது வந்து சுரணம் செரி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வெல்வெட் ஆப்பிள். இது வந்து திராட்சை, அதான் போட்டிருக்கோம் திராட்சை. இப்போ இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபிங்கர் லெமன்னு சொல்லக்கூடிய ஒரு வகை ஃபிங்கர் லெமன். இலை பார்த்திங்களா சின்ன சின்னதாக இருக்குது. இது வந்து ரெட் லெமன், சிகப்பு லெமன். உள்ளே வெட்டினோம்னா சிகப்பாக இருக்கும். அந்த சாறு வந்து சிகப்பாக இருக்கும் வரும். இது சிகப்பு எலுமிச்சை. அது வந்து இனிப்பு புளி அங்கே இருக்குது பாருங்க, அது வந்து இனிப்பு புளி. இந்த இடத்துல ஒரு சின்ன பந்தல் அமைச்சு கோவக்காய் பாருங்கள், சூப்பராக. இன்றைக்கி ஒரு அரை கிலோ கிட்ட ஒரு கோவக்காய் பறிச்சாங்க. பிஞ்சு நிறைய வச்சுருக்கு. ஒவ்வொரு பூவும் பிஞ்சாகுது. அதான் இதில் ஒரு இது பாருங்க, பிஞ்சு எவ்வளோ இது, ஒவ்வொரு பூவுமே பிஞ்சு. அதனால் நிறைய கிடைக்கிது. இப்போ கோவக்காய் மார்க்கெட்டில் என்ன ரேட்டு அப்படிங்கிறது, காய்கறியே ரொம்ப ரேட்டு. ஆனால் வந்து நம்ம நமக்கு தேவையான காய்கறியை நம்ம வீட்டிலையே போட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். இது வந்து வெள்ளை வெண்டைக்காய், இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை.
இது வந்து காசி தக்காளி. காசி தக்காளி நல்லா புளிப்பாக இருக்கும், நாட்டு தக்காளி மாதிரி. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வகையான கத்திரிக்காய் இருக்குது. இதில் வந்து இலவம்பாடி இருக்குது, வேலூர் முள் கத்திரி இருக்குது, வெள்ளை கத்திரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு அஞ்சு வகையான உஜாலா கத்திரி, இந்த மாதிரி அஞ்சு வகையான கத்திரிக்காய். இது பாருங்கள், அந்த டிராகன் சொன்னேன் இல்லையா, இதை வந்து மொத்தம் பதினோரு வகை டிராகன் இருக்குது. அங்கே வந்து நான் பதினஞ்சு சொல்லியிருப்பேன், பதினஞ்சில் ஒரு நாலு வந்து ஊரில் இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு வகையான டிராகன். இது நமக்கு தேவையான மிளகாய். அது வந்து சின்ன இடத்துல தான் போட்டிருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா முந்திரி. முந்திரி வந்து இது வந்து சீக்கிரமாகவே காய்க்கக்கூடியது. ஒரு பெரிய தொட்டியில் வச்சோம்னாலே நல்லா காய் காய் கிடைக்கும். இது முந்திரி. இது வந்து கருப்பு கொய்யா. இது வந்து சிவப்பு பலா, தாய்லாந்து வெரைட்டி. இது வந்து சிவப்பு சப்போட்டா. இது வந்து இது கொஞ்சம் ரேர் வெரைட்டிங்க. இது வந்து அந்த உள்ளே வந்து ரத்த கலரில் இருக்கும். ச நம்ம சப்போட்டா மாதிரி தான் இருக்கும், ஆனால் நல்ல கலர். இது வந்து கொஞ்சம் ரேர். இப்போ இதில் வந்து கற்பூரம் கற்பூரம் மா வெரைட்டி இருக்குது, பங்கனப்பள்ளி இருக்குது, அப்புறம் வந்து ஹிமா பசந்த் இருக்குது, அல்ஃபோன்ஸா இருக்குது. இது வந்து காலாப்பாடி, காலாப்பாடி மா வெரைட்டி இது.